நீங்கள் ரெஸ்ட் எடுப்பீங்களா? ஒரு நாளே நாலு தோசை மட்டும் ஊற்றி கொடுத்துட்டு ரெஸ்ட் எடுக்கிறீங்களா?
என்னடி ரெஸ்ட் எடுத்து நீ நான் வேலை செய்கிறேன்னு சொல்லியிருந்த.
சரி, ஒரு நாலு தோசை ஊற்றி கொடுத்துட்டு ரெஸ்ட் எடுங்க. சாப்பிட்டுட்டு அப்படியே தியாவை குளிக்க வச்சுட்டு அப்படியே ரெஸ்ட் எடுத்துக்காமா.
முன்னாடி ரெஸ்ட்டு ரெஸ்ட்டுன்னு வேலை கொடுத்துட்டே இருக்கிறீங்க.
இல்லை, தியாவை மட்டும் குளிக்க வச்சுருங்க, அப்புறம் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க.
அப்படி சொல்லியிருந்தா காலையிலேருந்து வேலை வாங்கிட்டே இருக்கிறேன் என்கிட்ட. ம் ம்
கூட்டி முடிச்சிட்டிங்களா? அப்படியே என் மவளை கொஞ்சம் ஆட்டி தூங்க வச்சிடுறீங்களா?
ஏன் காலையில இருந்து வந்து நான் உனக்கு ரெஸ்ட்டு கொடுக்குறேம்மா, நீ ஃப்ரீயாக இருமா இன்னைக்குன்னு சொல்லிவிட்டு நீ தாண்டி காலையிலேருந்து ரெஸ்ட்டில் இருக்கிற, நான் தாண்டி வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன்.
இது ஒன்று மட்டும் செஞ்சிருமா, அப்புறமே ரெஸ்ட் எடுத்துக்கம்மா.
ம் அப்படி தான் காலையில சொல்லிட்டு இருக்கிறேன். இது ஒன்று மட்டும், இது ஒன்று மட்டும், இது ஒன்று மட்டும் தோசை ஊற்றி கொடுங்க, இட்லி ஊற்றி கொடுங்க, என் பிள்ளைய ஆட்டுங்க, என் பிள்ளைய குளிக்க வைங்க அப்படின்னு தான் பேசக்கூட முடியல என்னால்.
இல்லை
மூச்சு வாங்குது உங்களுக்கெல்லாம் வேலை செஞ்சுட்டு போங்க.
சரி, பாப்பாவை தூங்க மட்டும் வச்சுருங்க, நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வரேன்.
ம் காலையில் ஆமாம் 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 இதே தான் சொல்லிட்டு இருக்கிறேன், இதே தான் செஞ்சுட்டு இருக்கேன்.
ஆ ஆ
நான் தான் வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன், நீ ரெஸ்ட்டு தான் எடுத்துட்டு இருக்கிற.
ஊ சொல்லுமா.
பொட்டை பிள்ளைய பெற்றவங்க தலையெழுத்தெல்லாம் இதுதான்.